அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு புதிய தொடக்கமாக அடுத்த பதினான்கு நாட்களில் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக அமைய இருக்கு. இந்த நேரத்தை நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். அந்த வகையில் நிகழ இருக்கும் ஆங்கில புத்தாண்டான ஜனவரி மாதத்தின் ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த பதினான்கு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. அப்படி விருச்சகராசினியர்களான உங்களுக்கு இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் அதிர்ஷ்டமும் மாற்றங்களும் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதே மாதிரி நான் சொல்ல போற இந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் அல்லது என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்திருக்கலாம் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரியான நிகழ்வுகளை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டான இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்ள அடுத்த பதினான்கு நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த பதினான்கு நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சகராசினியர்களான உங்களுக்கு மிதமான முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. ஆனா சில சவால்களை நீங்கள் இந்த இரண்டு வாரங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கு. அதாவது நீங்கள் ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அல்லது யாரோ ஒருவரிடம் ஒரு சொல்லை சொல்லும் போது அவர்கள் அதை எதிர்மறையாக புரிந்து கொண்டு உங்களிடம் தேவையில்லாத வீண் விவாதங்கள் விவாதங்கள்ல ஏற்படலாம், ஈடுபடலாங்க. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா இந்த இரண்டு வாரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அந்த முடிவு உங்களுடைய திருமணமாக இருக்கலாம் அல்லது வேலை நிமித்தமாக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆலோசித்து நிதானமாக யோசித்து அந்த முடிவை எடுப்பது மிக மிக நல்லது. குறிப்பா முதலீடு சம்பந்தமான முடிவாக இருந்தால் அதிக கவனம் செலுத்துவது நல்லது என்பதையே கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல உறவினர்களிடமும் சரி, குடும்பத்தினரிடமும் சரி, அல்லது நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய இடங்களாக இருந்தாலும் யாருடன் பழகுவதாக இருந்தாலுமே சற்று நிதானமாக இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். இந்த வார்த்தைகளால் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் நிதானமாக செயல்படும் போது இந்த தேவையில்லாத சந்தர்ப்பங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல விருச்சகராசினியர்களான நீங்கள் வேலை பார்த்து வரக்கூடியவர்கள் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. குறிப்பா மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் சற்று பொறுமையோடு அவற்றை கேளுங்க. அதை நீங்கள் செய்கிறீர்களா அல்லது செய்யாமல் கூட போனாலும் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லிவிட்டு அவற்றை தவிர்த்து விடுங்க. தேவையில்லாமல் அவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம் என்பதையே கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் விருச்சகராசனையர்களுக்கு உங்களுக்கு கடந்த சில மாதங்களாக ஏன் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து விட்டு எப்போது செல்ல வேண்டும், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறீர்களா என்று அவர்களிடம் கேட்டால் நிச்சயமாக எந்த ஒரு பதிலும் வராது. கூடுமான வரைக்கும் விருச்சகராசினியர்கள் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அவை உங்களுடைய சொந்த முயற்சியாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதையே கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம், துறை மாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்கள் அதற்கான சிறந்த ஒரு காலகட்டம் இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இந்த இரண்டு வாரங்கள்ல மேற்கொள்ளலாம். அதே போல இவ்வளவு நாட்களாக மாதங்களாக மேற்கொண்டு விட்டு உடனே நடக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாங்க. நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கூடிய விரைவில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் உங்களுடைய வேலையை தொடர்ந்து பார்த்து வரும்போது கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பாராத தருணத்தை அதற்கான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதில் சந்தேகம் இல்லைங்க. அதே போல புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு மிக சிறந்த ஒரு வாரமாதான் இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அமையிருக்கு. காரணம், இந்த பதினான்காம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுக்கு பிடித்த ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை, அதுவும் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்கள் உங்களுக்கு தேவையான அளவிற்கு உதவியும் செய்வாங்க. அது உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. என்னதான் அவர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை வேறு யாரிடமும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். ஏனென்றால் ஒரு சிலர் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. விருச்சகராசனையர்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே மெதுவான வளர்ச்சி இருக்கும். ஆனால் இந்த வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக இல்லை என்றாலும் கூட இது நிரந்தரமான வளர்ச்சி என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த வளர்ச்சியின் காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. இதற்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பாக அரசாங்க வேலைக்கு முயற்சிக்கும் விருச்சகராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நீங்கள் துணிந்து அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம். அதாவது அரசாங்க உத்தியோகத்திற்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அதற்கான படிப்பை படித்துக் கொண்டிருப்பவர்கள் சிறந்த முன்னேற்றம் இந்த இரண்டு வாரங்களுக்குள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருங்க. எந்த ஒரு முதலீடுகளாக இருந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். நிச்சயமாக முதலீடில் ஈடுபட வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட பங்குச்சந்தை சம்பந்தமான முதலீடுகள் நிச்சயம் வேண்டாங்க. அப்படியே இருந்தாலும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதையே கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. இருந்தாலும் கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகள் நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் அவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் அல்லது அவர்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி கொடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த இரண்டு வாரங்கள் அமையிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இந்த இரண்டு காலகட்டமாகவும், அதாவது இந்த சிறந்த ஒரு காலகட்டமா இந்த இரண்டு வாரங்களும் அமையிருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை விருச்சிகராசினியர்களான நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. கடன் அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வழி இந்த வாரங்கள்ல உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவையே சந்தித்து வரும் விருச்சிகராசினியர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக பல மாதங்களாக சில வருடங்களாக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் இந்த வாரங்களுக்கான ஒரு சிறந்த முன்னேற்றமாக அமைய இருக்குதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சொத்து ரீதியான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகளுக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் உங்களால் தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே போல் ஒரு சின்ன விஷயத்தை பெரிய பிரச்சனையாக எடுத்து செல்ல வேண்டாம். கூடுமான வரைக்கும் பொறுமையாக நிதானமாக அவற்றை கையாளும் போது கூடிய விரைவில் அதற்கான விடை கிடைக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் இந்த இரண்டு வாரத்திற்குள் அதற்கான ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் விருச்சகராசனையர்கள் இவ்வளவு நாட்களாக என் வருடங்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில விருச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டின் பூஜை அறையில் மண் அகல் விளக்கு ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்க. அதுவும் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் நினைத்தவை அனைத்து நிச்சயம் நிறைவேறி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.